உலகம் முழுவதும் உள்ள Niranjana Channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் எந்த கிழமையில் கிரகப்பிரவேசம் செய்தால் சுபிட்சம் ஏற்படும் என்பதை பற்றி அறிய இருக்கின்றோம். பொதுவா கிரகப்பிரவேசம் செய்வது என்றால் பெரிய விஷயங்க. அந்த காலத்துல பெரியவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏனென்றால் அந்த அளவுக்கு மிகவும் கஷ்டமானதுங்க. சில பேர் சொல்லுவாங்க, இஎம்ஐ கட்டியே எனக்கு வயசாயிடுச்சுங்க, ஆனா இன்னும் குறையவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இப்பொழுது பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டு இருக்கின்றது. பல பேர் சொல்றாங்க என்னன்னா, வாடகை வீட்டிலே நான் நிம்மதியா இருந்தேங்க, இந்த சொந்த வீடு கட்டிட்டேன்ப்பா ஏந்தா கட்டணுமோன்னு இருக்கு, எவ்வளோ பணம் வந்தாலும் பத்த மாட்டேங்குது, இஎம்ஐ இஎம்ஐ இஎம்ஐன்னு இஎம்ஐக்கே பணம் போகுது. 1ஆம் தேதியில அப்படி பணம் அப்படி கைக்கு வருதுங்க, அதுக்குள்ள இஎம்ஐ கட்டிட்டு அப்படி அபான்னு அப்படி சாய்வேன், அதுக்குள்ள மறுபடியும் அடுத்த மாசம் இஎம்ஐ வந்துடும். இப்படியே இஎம்ஐலேயே எங்க வாழ்க்கை போகுதுங்க அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. அது உண்மைதாங்க. சரி, இந்த பிரச்சனையில இருந்து விடுபட என்ன வழி அப்படின்னா, நம்ம வீடு வாங்குறோம் இல்லைங்களா, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்குறோம், எதுவுமே நம்மளுக்கு சுலபமா கிடைக்கிறது இல்லை, பணம் சம்பாதிக்கிறது மிகவும் கடினம். இப்படி கஷ்டப்பட்டு சம்பாதித்து ஒரு வீட்டை நம்ம வாங்கும் பொழுது கிரகப்பிரவேசம் செய்யணும் இல்லைங்களா? கிரகப்பிரவேசம் தான் முக்கியம். இந்த கிரகப்பிரவேசம் செய்வதற்கு உகந்த கிழமை இருக்கு. அது என்ன தெரியுமா? இந்த கிழமையில் கிரகப்பிரவேசம் செய்தால் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகி ஓடும். எந்த கிழமையில் நாம் கிரகப்பிரவேசம் செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பு எந்த கிழமையில் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாதுன்னு முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது எந்த கிழமை தெரியுமா? சொல்றேங்க, வியாழக்கிழமை. என்னங்க இப்படி சொல்றீங்க? வியாழக்கிழமை குரு பகவானுக்கு மிகவும் உகந்ததுங்க. குரு பார்த்தால் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்றீங்களா? எனக்கு நல்லா தெரியும். ஆனா வாஸ்து நிபுணர் ஜி விஜய் கிருஷ்ணராவ் என்ன சொல்கிறார் தெரியுமா? வியாழக்கிழமையில் கிரகப்பிரவேசமே செய்யக்கூடாது. ஏனென்றால் வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த நாள். குரு பகவான் யாரு? தேவர்களின் தலைவன். அதே போல வாஸ்து பகவான் யாருங்க? அசுரர். வாஸ்து பகவான் ஒரு அசுரர். வாஸ்து பகவான் யாரு? அசுரர். அசுரருக்கும் தேவர்களுக்கும் ஆகவே ஆகாதுங்க. வாஸ்து நாள் பாக்குறோம் இல்லைங்களா? எங்க சில பேர் சொல்லுவாங்க, நாங்க எங்களுக்கு வாஸ்து நாள் தாங்க வேணும், அந்த வாஸ்து நாள்ல கிரகப்பிரவேசம் செய்தால் தான் எங்களுக்கு நல்லா இருக்கும், வாஸ்து நாள்ல கடகால் பூஜை செய்தால் தான் எங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு வியாழக்கிழமை உகந்த நாள் இல்லைங்க. சரி, எந்த கிழமையில் கிரகப்பிரவேசம் செய்தால் சுபிட்சம் ஏற்படுங்க அப்படின்னு கேக்குறீங்களா? சொல்றேங்க. திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த 3 கிழமைகளில் எந்த கிழமை உங்களுக்கு உகந்ததாக இருக்கின்றது என்பதை அறிந்து நீங்கள் கிரகப்பிரவேசம் செய்யலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமையில் கிரகப்பிரவேசம் செய்தால் இன்னும் நல்ல சுபிட்சங்கள் ஏற்படும். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.